Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமார் விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், வரும் 1ஆம் தேதி முதல் வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தோடு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் உள்ளடக்கிய தேர்தல் அறிக்கை வெளியிட்டு பிரச்சாரம் மேற்கொள்ளப் போவதாகவும் துரை ரவிக்குமார் கூறினார்.
இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகிற நான் இந்த தொகுதிக்கான தனி தேர்தல் அறிக்கையை 1ஆம் தேதி வெளியிட்டு அன்றிலிருந்து வாக்கு சேகரிக்கும் பயணத்தை துவக்குகிறேன். நீரிலேயே சொட்டு நீர் பாசனத்திலே நீரிலேயே கலந்து தெளிக்கக்கூடிய உரங்கள் அவை போதுமான அளவிலே இங்கே விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. இப்படி கஷ்டப்பட்டு உற்பத்தி செய்தாலும் அந்த கரும்பை அவர்கள் கரும்பு ஆலைகளுக்கு கொடுத்துவிட்டு 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகளுக்கு மேல் அந்த பணம் வராமல், நிலுவைத் தொகை வராமல் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். அவர்களுக்கு இருக்கிற நிலுவைத் தொகை முழுமையாக கிடைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்வேன். நான் இந்த தேர்தலை வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தோடு எதிர்கொள்கிறேன்.